ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கண்டினியூவேஷன் ஆஃப் லோக்சபாவை பற்றின டீட்டெயில்ஸ் தான். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் கண்டினியூஸாக சீரியஸாக என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 39 லோக்சபா தொகுதிகள் இருக்குல்ல தமிழ்நாட்டில், அந்த தொகுதிகளில் யாரெல்லாம் போட்டி போடுறாங்க, அதில் யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சீரியஸ் ஆஃப் வீடியோஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்தபடியான தொகுதிகளில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததான் என்ன தொகுதி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nilgiris தொகுதி. nilgiris தொகுதியில் 14 லட்சம் பிளஸ் வந்து வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல லாஸ்ட் டைம் 2019 ஓட் பண்ணவங்களோட பர்சன்டேஜ் 74+ பர்சன்டேஜ் ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க dmk தான் லாஸ்ட் டைம் 2019 வின் பண்ணிச்சு. ஆர் ராசா அவர்கள் வின் பண்ணாங்க. ஆர் ராசா அவர்கள் நீல்கிரிஸ்ல போட்டியிட்டு வெற்றி தான் அதிகமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். ஸோ அடுத்ததா admk சார்பில் 34% அந்த தொகுதியில பெற்றிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 2014 நீல்கிரிஸ்ல வெற்றி பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா admk தான் வின் பண்ணியிருந்தாங்க. அவங்க 51% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அந்த சேம் டைம் dmk ஆர் ராசா அந்த ஒரு முறை தோத்துருக்காங்க. அவங்க 40% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. ஸோ இது ஆர் ராசா தொகுதி அப்படிங்கிறதுனால திரும்பவும் dmk சார்பா நீல்கிரிஸ்ல ஆர் ராசா அவர்கள் தான் போட்டிடுறாங்க. இவங்க 7 முறை போட்டிட்டு இருக்காங்க. அதுல 4 முறை வந்து பெரம்பலூர்ல, 4 முறை பெரம்பலூர்ல 3 டைம் வின் பண்ணியிருக்காங்க. இங்க நீல்கிரிஸ்ல 3 முறை போட்டி போட்டிருக்காங்க, ஒரு முறை தோத்துருக்காங்க. அதனால 2 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஓவராலா 5 முறை வெற்றி பெற்றிருக்காங்க எம்பியா ஆர் ராசா அவர்கள். சோ இந்த முறையும் கண்டிப்பா ஆர் ராசா அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க dmk சார்பா nilgiris தொகுதியில அப்படிங்கறது கன்ஃபார்மா சொல்லிடலாம். அடுத்தபடியே admk சார்பில் யார் போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இவங்க வந்து ஐடி ப்ரொஃபஷனல். இவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைன்னே சொல்லலாம். 2014 ஜெயலலிதா அம்மா இருந்த சுச்சுவேஷன்ல நீல்கிரிஸ்ல அவங்க வெற்றி பெற்றாங்க. அதனாலதான் admk அங்க வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ அங்க நீல்கிரிஸ்ல ஏடிஎம்கேக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறது தான் உறுதியான விஷயம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா bjp சார்பில் எல் முருகன் அவர்கள் போட்டியிடுறாங்க. எல் முருகன் அவர்கள் ஒரு கன்சிடரான வாக்கு ஷேர் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அவங்க வந்து இந்த முறை ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அவங்களோட ஏர்லியரா இருக்கிற பர்சன்டேஜை விட அதிகமான பர்சன்டேஜ் பெறறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எல் முருகன் அவர்கள் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுவரை 3 முறை போட்டியிட்டு இருக்கும், 3 முறையும் தோத்திருக்காங்க. Assembly election plus general election ரெண்டுலயுமே மாறி மாறி போட்டியிட்டும் தோல்வியை தான் தழுவி இருக்காங்க. ஆனா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்காங்க. அதை ராஜினாமா செஞ்சுட்டு தான் இப்போ இங்க போட்டிடுறாங்க, வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா என்டிகே சார்பில் ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இந்த 4 பேர்ல கண்டிப்பா nilgiris தொகுதியை தட்டி தூக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர் ராசா அவர்கள் nilgiris தொகுதி dmk க்கு டிக் பண்ணிட்டாருன்னே சொல்லிடலாம். அடுத்தபடியா நம்ம பார்க்க போற பாராளுமன்ற தொகுதி pollachi. pollachi வந்து எப்பவுமே admk கோட்டை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ல 6 தொகுதியிலுமே 6மே admk தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல 2019 வின் பண்ணி இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா dmk தான் வின் பண்ணியிருந்தாங்க. 51% வாக்கு ஷேரோட சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. அங்க ரெண்டாவது இடத்துல admk இருந்தாங்க, 35% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அங்க கன்சிடரபிளா எம்என்எம் வந்து 5% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. இப்போ எம்என்எம் வந்து dmk ல கூட்டணியா இருக்காங்க. அட் the same time இவங்களுக்கு ஆதரவா கமலஹாசன் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க அப்படிங்கிறதும் நம்ம குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்ததா வந்து 2014 பாத்தீங்கன்னா ADMK தான் வின் பண்ணியிருந்தாங்க. 41% வாக்கு ஷேர்ல ADMK வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த இடத்துல ரெண்டாவதா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா KMDK இருந்தாங்க, 27% வாக்கு ஷேர்ல. அந்த இடத்துல மூணாவது இடத்துக்கு தான் DMDK தள்ளப்பட்டிருந்தாங்க, 25% வாக்கு ஷேர் வச்சு. இப்போ KMDK and DMK கூட்டணியா இருக்கிறது இந்த பர்டிகுலர் தொகுதியில ஒரு பலமாவும் இப்போ கருதப்படுது. இந்த முறை DMK சார்பா யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா சண்முக சுந்தரம் போட்டியிடல ஈஸ்வர சுவாமி அப்படிங்கிறவங்க நியூ ஃபேஸ் போட்டிடுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க எக்கச்சக்கமா பண்ணியிருக்கோம், ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ல வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம், அதனால மக்கள் எங்களுக்கு ஆரவாரமா வரவேற்பு கொடுக்குறாங்க போற பக்கம் எல்லாம். ஸோ இந்த முறை நாங்க வெற்றி பெறறதுல எந்த ஒரு தடையுமே இல்லை, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்ததா ADMK சார்பில் யார் போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏ கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்களும் அதையே தான் சொல்றாங்க, எங்க போனாலும் எங்களுக்கு வரவேற்பு அதிகமா இருக்கு, இவங்களும் நியூ ஃபேஸ் தான், எங்க போனாலும் எங்களுக்கான வரவேற்புல எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாருமே இப்போ எப்பயும் விட இப்போ அதிகமான வரவேற்பு எங்களுக்கு இருக்கு, இந்த மாதிரி வரவேற்பு நாங்க பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏ கார்த்திகேயன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்ப ADMK தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா BJP சார்பில் யார் போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா வசந்தராஜன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க வந்து இந்த முறை வந்து மக்கள் வந்து ஆர்வமா இருக்காங்க, நிறைய பர்சன்டேஜ் ஓட் பண்ண வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த தொகுதியில 15.5 லட்சம் மக்களுக்கு மேல இருக்கிறாங்க. அட் சேம் டைம் 71% தான் லாஸ்ட் டைம் வந்து ஓட் பண்ணியிருந்தாங்க 2019. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இப்போ 71%ங்கிறது அதிகப்படியா இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அந்த சேம் டைம் அடுத்ததா NTK சார்பில் சுரேஷ்குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ADMKக்கு சப்போர்ட்டர்ஸ் அசம்பிளி எலெக்ஷன்ல அதிகமா இருந்த பட்சத்திலையும் இப்ப KMDK and DMK கூட்டணியா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கான வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லயும் ஸோ இது டஃப் ஃபைட்டான சுச்சுவேஷன் தான். அதாவது இவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்னு இந்த பர்டிகுலர் தொகுதியில சொல்ல முடியாது. அப்படி பர்டிகுலரா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் கூட்டணி பலம் DMK ஓடது. எல்லா தொகுதியிலையும் DMK கூட்டணி பலம் தான் மிகப்பெரிய லெவல்ல பிளே பண்ணுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அந்த கூட்டணி கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் ஓட்டு போடும் சுச்சுவேஷன்ல ஆப்வியஸா வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இந்த தொகுதி ADMK-க்கான தொகுதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. ஏன்னா டஃப் ஃபைட் இருக்கும் DMK கிட்ட இருந்தும் அப்படிங்கிறதுனால ADMK-வா DMK கன்ஃபார்மா சொல்ல முடியாது pollachi யில. அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி perambalur தொகுதி. இந்த தொகுதியில 14 லட்சம் பிளஸ் வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல லாஸ்ட் டைம் 79% வாக்கு பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். 2019ல அதிகப்படியா வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா TR Parivendhan அவர்கள், அதாவது IJK கட்சியை சேர்ந்தவங்க DMKல நின்று DMK சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாங்க. 62% அவங்களுக்கு வாக்கு ஷேர் இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல தான் ADMK இருந்துச்சு. ADMKக்கு 25% வாக்கு ஷேர் இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்ததா அதுக்கு முன்னாடி 2014 perambalur ல பாத்தீங்கன்னா ADMK வெற்றி பெற்றிருந்தாங்க 45% வாக்கு ஷேர் வச்சு. அடுத்ததா ADMK அடுத்தது dmk இருந்தாங்க 24%. அந்த இடத்துல கன்சிடரபிளா bjpக்கு பர்சன்டேஜ் இருந்துச்சு 29% வாக்கு 2019ல bjp சார்ந்தவங்க perambalurல பெற்றிருந்தாங்க. perambalur பொறுத்த வரைக்கும் perambalurல இருந்து nilgiris மாறத்துக்கு முன்னாடி ஆ ராசா அவர்கள் அதிகப்படியான வெற்றி பெற்றாங்க அப்படிங்கறது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இப்போ perambalur தொகுதியில dmk சார்பா KN Nehru அவர்களோட சன்னான அருண் நேரு அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவங்களுக்கு திருச்சியா perambalurஆ அப்படிங்கிற சாய்ஸஸ் கொடுத்தப்போ perambalur சூஸ் பண்ணி வந்திருக்காங்க. perambalurல ஈஸியா வெற்றி பெற்றலாம். perambalur DMKக்கான ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லலாம். perambalurல இருக்க அசம்பிளி எலெக்ஷன்ல அத்தனையும் dmk தான் வின் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ இந்த முறை பாரிவேந்தன் அவர்களுக்கு dmk சான்ஸ் தரல. ஆனா பாரிவேந்தன் அவர்கள் அதே perambalur தொகுதியில் தான் போட்டியிடுறாங்க, bjp சார்பா போட்டியிடுறாங்க. அடுத்ததா ADMK சார்பில் ND Chandramohan அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்களும் புது முகம் தான் இந்த பர்டிகுலர் தொகுதிக்கு. அட் சேம் டைம் எம்பிக்குமே அவங்க புதுசா அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்ததா NTK சார்பில் தேன்மொழி அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல காம்படிஷன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பெரிய லெவல் காம்படிஷன் கிடையாது. dmk கண்டிப்பா வின் பண்ணிரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா KN நேருவோட சொந்த தொகுதியில் இருக்கிற சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகப்படியா இருக்கிறதுனால அது அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் ஆகும் பட்சத்துல அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. ஸோ perambalur தொகுதி DMKக்குன்னு சொல்லிடலாம். இந்த தொகுதிக்கு ஸ்டார் கேம்பெயினர்ஸா உதயநிதி stalin அண்ட் then Kamal Haasan அவர்கள்லாம் வந்து ஓட்டு சேகரிச்சாங்க KN நேருவோட சன்காக அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தபடியா நம்ம பார்க்க போற தொகுதி Ramanadhapuram தொகுதி. இங்க 15 லட்சம் பிளஸ் வாக்காளர்ஸ் இருக்காங்க. லாஸ்ட் டைம் 68% தான் வாக்கு செலுத்தியிருந்தாங்க. இந்த முறை இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான தொகுதியா கருதப்படுது. ஏன்னா இண்டிபெண்டா bjp சப்போர்ட்டோட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதாவது முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இங்க போட்டியிடுறாங்க இந்த பர்டிகுலர் தொகுதியில. இந்த பர்டிகுலர் தொகுதியில 2019 யார் வின் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த நவாஸ் கனி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அவங்க 44% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அண்ட் சேம் டைம் ADMK அப்போ வந்து 32% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அதே சமயத்துல 2014 நீங்க போய் பாத்தீங்கன்னா 2014 ADMK ஜெயிச்சாங்க, 40% வாக்கு பெற்று. அதே இடத்துல DMK 28% தான் வாக்கு பெற்றிருந்தாங்க. சோ இந்த பர்டிகுலர் தொகுதியில இண்டிபெண்டன்ஸ் அண்ட் அதர் சின்ன சின்ன கட்சிகள் அதிகப்படியான வாக்கு ஷேர்களை பெறதுனால 40% பிளஸ் யார் அடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா வெற்றி பெற்றுவாங்கன்னு சொல்லலாம். சோ இந்த முறையும் அதே நவாஸ் கனி அவர்கள் IUML சார்பா போட்டியிடுறாங்க dmk சப்போர்ட்டோட அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தபடியா யாருன்னு பாத்தீங்கன்னா ADMK சேர்ந்த ஜே பெருமாள் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. இவங்களோட ஃபாதர் வந்து தீவிர dmk கட்சியில இருந்தவங்க. ADMKக்கு இந்த பர்டிகுலர் தொகுதியில வாய்ஸ் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செப்பரேட்டா அவங்களோட ஃபேக்ஷன் அப்படிங்கிறத தனியா பிரிக்கிறதுனால ஆப்வியஸா ADMKக்கான சான்சஸும் இங்க குறைவா இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. வெற்றி பெறுறதுக்கான வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது வெறும் 40% அப்படிங்கிற பட்சத்துல ஆப்வியஸா bjpயோட சப்போர்ட் அங்க இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்றது பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா டஃப் ஃபைட்டா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ஏடிஎம்கேக்கான சான்சஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆப்வியஸா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அங்க போட்டியிடுறதுனால. அடுத்தபடியா என்டிகே சார்பா சந்திரபிரபா அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த பர்டிகுலர் தொகுதியிலும் டஃப் ஃபைட் அப்படிங்கிறதே சொல்லலாம். ஏன்னா bjp ஆல்ரெடி 32% வாக்கு ஷேர் அப்படிங்கிறது வச்சிருந்தாங்க. எப்போனா 2019ல 32% வாக்கு ஷேர் வச்சிருக்கும் பட்சத்துல ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவங்க ஆட் ஆகும்போது 40% 42% வந்துட்டாலே கண்டிப்பா அவங்க தான் வெற்றி அப்படிங்கிறது பிக்ஸ் பண்ணிடலாம். அதனால டிஎம்கேவும் அதிகப்படியான ஒர்க் பண்றாங்க. அட் சேம் டைம் bjp சார்பிலையும் அங்க அதிகப்படியான ஒர்க் பண்றாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டிப்பா வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ்ல இருக்காங்க. இந்த வெற்றி பெற்று அவங்க மினிஸ்டர் ஆகும் சுச்சுவேஷன்ல அது மிகப்பெரிய பூஸ்ட் அப்பா இருக்கும் அவரோட சப்போர்ட்டர்ஸ்க்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தபடியா நம்ம பார்க்க போற தொகுதி salem தொகுதி. salem தொகுதியில 16 லட்சம் பிளஸ் மக்கள் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல லாஸ்ட் டைம் 2019ல 77% வாக்கு அளிச்சிருந்தாங்க. இந்த பகுதியில DMK supporters, PMK supporters, ADMK supporters எல்லாமே ஸ்ப்ரெட் அவுட்டா இருக்காங்க. 2019ல யார் வெற்றி பெற்றாங்கன்னு பாத்தீங்கன்னா dmk வெற்றி பெற்றாங்க. அவங்க 48% வாக்குகள் பெற்று எஸ்ஆர் பார்த்திபன் அப்படிங்கிறவங்க வெற்றி பெற்றாங்க. அந்த சேம் டைம் ADMK சேர்ந்தவங்க 36% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க அந்த பர்டிகுலர் டைம்ல. அதுக்கு முன்னாடி 2014 நம்ம போய் பார்த்தோம்னா ADMK தான் வின் பண்ணாங்க. ADMK வந்து 49% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அந்த சேம் டைம் அப்போ dmk வந்து 25% தான் வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. ஏன்னா DMDK 18% வாக்கு ஷேர் அப்படிங்கிறது salem ல இருந்தது 2014. ஸோ இப்போ ADMK அண்ட் DMDK கூட்டணியா இருக்கிறது ஏடிஎம்கேக்கு ஒரு பலமா இருக்கும் இந்த பர்டிகுலர் தொகுதியில. இந்த salem ல இப்ப dmk சார்பா யார் நிறுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா செல்வ கணபதி அவர்கள். இவங்க ஆல்ரெடி ஏடிஎம்கேல இருந்தவங்க, ஏடிஎம்கேல எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, எம்பியா இருந்திருக்காங்க, அண்ட் then Rajya Sabha எம்பியா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு அந்த பர்டிகுலர் ஏரியால அப்படிங்கிறதுனால இவங்களை வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க இந்த முறை dmk. அடுத்தபடியா ADMK சார்பில் விக்னேஷ் அவர்கள் போட்டியிடுறாங்க. அவங்க யங் பர்சன், 31 வயசே ஆன அவங்க எம்பிக்காக போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டர்ஸ் அங்க இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல டிஎம்டிகேவோட சப்போர்ட்டும் சேர்ந்ததுன்னா அவங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தபடியா இந்த பர்டிகுலர் தொகுதியில பாமகவை சேர்ந்த அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுறாங்க. அண்ணாதுரை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே அதுல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த சேம் டைம் edappadi palaniswamy அவர்களுக்கு எதிராகவே அவர் தொகுதியில அவருக்கு எதிராக போட்டியிட்டாங்க. ஆனா தோத்துட்டாங்க 2016ல. அதுக்கப்புறம் எந்த ஒரு எலெக்ஷன்லயும் போட்டியிடாதவங்களுக்கு இப்போ எம்பி சீட் கிடைச்சிருக்கு, salem சீட் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு கன்சிடரபிளான ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல பிஜேபியோட சப்போர்ட்டும் சேர்றதுனால கொஞ்சம் ஓட் ஷேர் அவங்க பெறுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்ததா என்டிகே சார்பில் மனோஜ்குமார் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா dmk ADMK டஃப் ஃபைட்டா இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஏன்னா ஏடிஎம்கேவோட பொதுச் செயலாளரோட தொகுதி அப்படிங்கிற பட்சத்துல ஆப்வியஸா அவங்க வெற்றி பெறதுக்காக எக்கச்சக்கமான கடின உழைப்புகளை போடுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ dmk அண்ட் ஏடிஎம்கேக்கான டஃப் ஃபைட் இருக்கும். அண்ட் கேண்டிடேட்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஆப்வியஸா டிஎம்கேக்கு அப்பர் ஹேண்ட் இருக்கு இந்த salem தொகுதியில. அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி Sivagangai தொகுதி. இந்த தொகுதியில வந்து 15.5 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க.
லாஸ்ட் டைம் வந்து 69% தான் வாக்கு செலுத்திருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்றாங்க லாஸ்ட் டைம் 52% வாக்கு ஷேரோட. அடுத்தபடியா bjp 21%, அண்ட் then AMMK 11% வாக்கு ஷேரும் பெற்றிருந்தாங்க 2019ல. அதுக்கு முன்னாடி 2014ல ஆப்வியஸா நமக்கு தெரியும் admk தான் வெற்றி பெற்றிருந்தாங்க, 46% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அட் சேம் டைம் அப்போ dmk வந்து 24% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அந்த பர்டிகுலர் தொகுதியில வந்து அப்போ எம்டிஎம்கேக்கும் பர்டிகுலர் கணிசமான வாக்கு பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்ததா இப்போவும் அதே காங்கிரஸ் சார்பா தான் dmk நிறுத்துறாங்க. கார்த்தி சிதம்பரம் அவர்களே தான் போட்டியிடுறாங்க. இவங்க 2014ல இருந்து போட்டியிட்டு இருக்காங்க. 2014ல தோத்துட்டாங்க, 2019ல வெற்றி பெற்றாங்க. இப்போ சிட்டிங் எம்பி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான சப்போர்ட் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பர்டிகுலர் தொகுதியில காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஹோல்டு இருக்கு, எப்பவுமே இருந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். admk சார்பில் யார் போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜேவியர் தாஸ் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா dmk கூட்டணிக்கு எதிராக தான் மக்கள் இருக்காங்க, அதனால எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இந்த மாதிரி மக்களை போய் மீட் பண்ணவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏடிஎம்கேவை சேர்ந்த ஜேவியர் தாஸ் அவர்கள். At the same time next BJP சார்பில் யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா தேவநாதன் யாதவ் அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இவங்க வின் டிவி குரூப்பை சேர்ந்தவங்க. At same time Chennai based business man அவங்க. ஸோ இவங்க இந்த பர்டிகுலர் தொகுதியில போட்டிடுறாங்க. அட் சேம் டைம் இவங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி dmk வேவ் அப்படிங்கிறது இருக்கு, ஸோ அதனால வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா என்டிகே சார்பில் யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா டெல்லி அரசி போட்டிடுறாங்க. இந்த பர்டிகுலர் தொகுதி எப்பவுமே காங்கிரஸ்க்கான சப்போர்ட் இருக்கிறதுனால தொடர்ந்து Congress support plus DMK plus other கட்சிகளோட strong hold இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த தொகுதியில காங்கிரஸ் தான் வெற்றி பெறும், கார்த்தி சிதம்பரம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம்.